Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாங்க சூர்யாவும் சரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருளும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சூர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீ வந்துட்டேன்னு வச்சுக்கியே தேன்மொழியை நாங்கள் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல சூர்யா வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க தேவி அம்மாவை கூட்டிகிட்டு. பரவாயில்லையா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ வந்துடுவேன்னு நினச்சேன், சொல்லி வாயமுறதுக்குள்ளே வந்துட்டேன். தேன்மொழி வந்து அப்படியே இங்கேருந்து போங்க போங்கங்கிற மாதிரி கத்துறாங்க செய்க மூலியமா. நீ இது மாதிரி கத்துனாலும் அவனுக்கு கேட்காது, ஏன்னா உன்னால் பேச முடியாது, அவரால் பார்க்க முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்கு தேவையில்லாமல் கத்திக்கிட்டு எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்கிற மாதிரி தாராவோட அசிஸ்டண்ட் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டேய் வெண்ணிலா தங்கச்சி எங்கடா இருக்கா தேனு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏய் லெஃப்ட் வா ஹீரோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. உடனே லெஃப்ட் வராங்க, ஸ்ட்ரெயிட் வான்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாங்க. சூர்யா வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து தேவி அம்மா வந்து அவங்க வந்து வாங்கிட்டாங்க. டேய் என்னடா இவன் சண்டை போட்டுட்ருக்கான், ஏய் இவனுக்கு அடிக்க தெரிலடா நான் போய் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஒருத்தர் வந்து கிட்ட சூர்யா கிட்ட மாட்டினோன்னே அப்படியே கையால் ஒருத்தரை பிடிச்சிட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து கிட்டக்கு வந்தோடனே இன்னொரு கையை வச்சு அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே மாஸ் பண்ணி தூக்குறாங்க நம்ம சூர்யா. வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறைய இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு பக்கம் சூர்யாவும் இது மாதிரி கட்டையை வச்சு இது மாதிரி பண்ணதுனால அப்படியே அவங்களையும் சேர்த்து கட்டி வச்சிடுறாங்க. ஹீரோ நீ உண்மையிலே ஹீரோ தான்யா, நான் உன்னை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இந்த நிலையிலேயே இவ்வளோ பேரை வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு வச்சுக்கியேன், ஒன்னெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயம் வந்து உனக்கு தெரியாதுல்ல, நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி சுற்றி வந்து கட்டையை வைக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் வேணாண்டா வேணாண்டாங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து வந்துருச்சு. ஏய் என்னடா தெய்வ சக்தி குழந்தையாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா அடுத்த நொடியே வந்து மாயாச்சாலம் மூலியமாக வந்து மறைஞ்சு போகுது அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள். ஒவ்வொருத்தர் பின்னாடி போய் நின்று டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் பண்ணிடுது. நாலு பேர் வந்து இது மாதிரி அசந்து வந்து தூங்குறாங்க. இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லி அந்த ஹெட்டு மட்டும் செல்ஃபோன் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த இடத்த விட்டு. சூர்யாவையும் நம்ம தேவி அம்மாவையும் காப்பாற்றிடுறாங்க. நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் அப்படியே வந்து அங்கேருந்து வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படியும் வந்து கயிற்றுல இருக்கிற கயிறு வந்து லூஸானனால அப்படியே அவுத்துக்கிட்டு அப்படியே சூர்யாவையும் காப்பாற்றிட்டு தேவி அம்மாவையும் தூக்கிட்டு அப்படியே மூணு பேர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன ஆச்சுன்னு தெரியலையே சிஸ்டர், எதுக்கும் அங்கே சிசிடிவி கேமரா வந்து ஃபுட்டேஜ் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லி இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நாகராஜா வந்துட்டு போயிருக்கான் போல இருக்குது சிஸ்டர், இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் நானும் அப்படி தான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் மாயாஜாலம் மூலியமாக மறைஞ்சு செல்ஃபோனில் இருக்கிறது அப்படியே அவங்க முன்னாடி வந்து நிற்கிது, நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது. சிஸ்டர் நாகராஜா எங்கேயும் போல், நம்ம முன்னாடி தான் நிற்கிறாப்புல பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து ஓடுன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து குடுக்குடுன்னு ஓடுறாங்க. மாடிப்படியிலேருந்து வேக வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற எல்லா பொருளையும் தட்டி விட்டுட்டு தாரா வந்து ஒரு சோபாக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம சங்கரபாணி வந்து குடுகுடுன்னு கீழே வரப்போ வந்து அப்படியே வந்து இப்படி இப்படியே உருண்டுக்கிட்டுலாம் வந்துகிட்டு இருக்காப்புல. வந்தோன்னே வந்து தாராக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. சிஸ்டர் இதெல்லாம் தேவையா, இப்போ நம்ம தேவி அம்மாக்கிட்டே வந்து அடைக்கலம் வந்து ஆகிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்கள ரெண்டு பேரையும் மன்னிச்சுட்டு அப்படியே நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் மட்டும் போக ஆரம்பிச்சிருது.
வெண்ணிலா வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோன்னே தேன்மொழியை காணும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா அப்பன்னு பார்த்து தேனை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே உடனே வந்து பேசுகிறாங்க. நம்ம தேன்மொழி லெட்டரில் வந்து இது மாதிரி மார்க் வந்து ஃபோனை வந்து பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இது மாதிரிலாம் நடந்துச்சா, என்ன சார் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, தேன்மொழி நீ இங்கே இரு, சாரை கொண்டு போய் நான் வீட்டில் வந்து ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணிலா வந்து சூர்யாவையும் தேவி அம்மாவையும் கூட்டிகிட்டு ஆட்டோவில் ஏறி மாரி வீட்டுக்கு வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. ஸ்ரீஜாட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கா, தாரா இங்கே தானே இருப்பா, அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு தாராவை பார்க்கலான்னு குடுக்குன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. தாரா உனக்கு எதுக்குடி இது மாதிரிலாம் கேவலமான வேலைங்கிற மாதிரி அந்த இடத்துல தாராவை பிடிச்சி வறுத்தெடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் இருக்காங்க தாரா. அடுத்தவங்க ரூம்குள்ளே வந்து இப்படியா வந்து கேட்ப அப்படின்னு சொல்லும்போதே, அடுத்தவங்க ரூம்குள்ளே இது மாதிரி பெர்மிஷன் இல்லாமல் வரதெல்லாம் தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் தேன்மொழியை நீ வந்து தூக்கிட்டு போயிருக்க, அது மட்டும் இல்லாமல் சூர்யா கிட்டேருந்து தேவியம்மா வாங்கணும்னு பார்த்துருக்க, இது எல்லாம் உன்னோட வேலை எனக்கு நல்லாவே தெரியும். சூர்யா வந்து இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டாருன்னு மாரிக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், ஏன் தங்கச்சியும் பாடாப்படுத்தியிருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. நான்லாம் பொறுத்தெல்லாம் போக மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க நம்ம வெண்ணிலா வந்து தாராவை. இது எல்லாத்துக்கும் நீ ஃபீல் பண்ணுவ, ஏன் பின்னாடி சூர்யாவும் மாரியும் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதையுமே கிழிக்க முடியாதுங்கிற பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம வெண்ணிலா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சங்கரபாணி நம்ம என்ன பண்ணலாம், ஆல்ரெடி இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கா சிஸ்டர், இவ்வளோலாம் சும்மாலாம் விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யாவும் வந்து அப்படியே வந்து தேவியம்மா பார்த்துட்டு சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சித் மாட்டுங்க பைக்கில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து வேணும்னே வந்து தாராவோட அசிஸ்டண்ட் வந்து வம்பிழுக்கிறாங்க. ரஞ்சித்தை என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது பின்னாடிலேருந்து ஒருத்தவங்க கட்டையை வச்சு இது மாதிரி பண்ணிட்டு அப்படியே இதுக்கெல்லாம் காரணம் வெண்ணிலா தான் அவங்கள கேட்குற மாதிரியே வந்து வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து உங்களுக்கு சொத்துக்கு வந்து இடைஞ்சலாக இருந்தான்ல நம்ம ரஞ்சித், இனிமேட்டு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து முரண்பாடாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல தாரா கிட்ட பேசும்போது வெண்ணிலா வெண்ணிலாங்கிற மாதிரி பேசினோன்னே இது எல்லாத்தையும் வந்து நம்ம ரஞ்சித் வந்து கேட்டுட்டாங்க. அடி பாவி, இத்தனை நாளாக வந்து நான் உன்னை ஏற்றுக்கிறேனா இல்லையான்னு தான் தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு ரஞ்சித்தை காணுமே அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து திங்க் பண்ணுறாங்க. ரஞ்சித்தோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. அடிச்சடிச்சு பார்த்தாலும் அவன் ஏற்கனவே கிளம்பியிருப்பான், நான் நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட எல்லாத்தையும் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க ரஞ்சித்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து ஃபோன் அடித்தோன்னே தெரியலையே சிஸ்டர், அவன் இந்த மாதிரி இடத்துல வந்து கடைசியாக பார்த்ததாக சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் வந்து சொன்னோன்னே, தேனு நீ வீட்டில் பூட்டிக்கிட்டு பத்திரமா இரு, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மட்டும் அந்த லொக்கேஷனுக்கு வந்து போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.